இன்னைக்கு சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கோம். ரேட் ரொம்ப குறைவா கொடுக்குறோம். ஆமாங்க, இந்த ஆரம் நெக்லஸ் கம்மல் இந்த ஃபுல் செட்டு கோல்ட் பிளேட்டடு இந்த ஃபுல் செட்டு வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோவே பொறுமையா பாருங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபுல் செட்டு ஆரம் நெக்லஸ் கம்மல் இது மூணு சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த செட்டு எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரிட்டர்ன் நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். ஒரு வருஷம் கேரண்டியும் கொடுக்குறோம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் யூஸ் பண்ணிட்டு வேண்டாம்னு சொல்லி எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரிட்டர்ன் எடுக்கிறோம் உறவுகளே, ரிட்டர்ன் எடுக்கிறோம். இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே கோல்டு பிளேட்டடு அசல் nine one six gold finishing இருக்கும். ஒரு தங்கம் போட்டா எப்படி இருக்குமோ அது போல இந்த செட்டெல்லாம் இருக்கும். நம்ம கிட்ட வாங்கின நிறைய உறவுகள் சொல்லியிருக்காங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு ஆரம் வாங்கிட்டு ஒரு ஃபங்க்ஷன் போனாங்க, எல்லாரும் எத்தனை பவுனுன்னு கேக்குறாங்க. அந்த அளவுக்கு பினிஷிங் சூப்பரா இருக்குன்னு சொல்லி நிறைய உறவுகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம் உறவுகளே. இந்த வீடியோல பொறுமையா பாருங்க. நீங்க பாக்குற எல்லா செட்டுமே thousand five hundred thousand five hundred thousand five hundred. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரிட்டர்ன் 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 எடுத்துக்குவோம். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் உறவுகளே, மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, சிங்கப்பூர், மலேசியா, துபாய், பிரான்ஸ் எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். வெளிநாடுகளா இருந்தா எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் ஆகும். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துரும். லொகேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. இந்த ஆஃபர் ஃபுல் செட் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே உடனே புக் பண்ணுங்க. லோக்கல் கஸ்டமர் நேரடியா நம்ம கடைக்கு வந்து அள்ளிட்டு போயிருங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.